Hi, hello and welcome to Raja Virundhu. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஐட்டம் Egg puffs எப்படி வீட்லேயே ஓவன் இல்லாமல் குக்கர்லேயே டேஸ்டியாக செய்யலான்றதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய Raja Virundhu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ பப்ஸ் ஷீட் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். 1/4 கிலோ அளவுக்கு மைதா மாவு எடுத்து வச்சிருக்கேன். பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. சால்ட் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் தண்ணி விட்டு நம்ம பூரிக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இதில் பட்டர் கொஞ்சமாக மேலே தடவி வச்சுக்கோங்க. தடவி ஒரு 1 hour இதை கொஞ்சம் ஊற விடுங்க. இப்போ 1 hour ஆயிடுச்சு. இது நல்லா சாஃப்டாக வந்திருக்கும். இப்போ நான் செய்யறது வந்து 8 பப்ஸ் செய்யற மாதிரி பார்த்துருக்கேன். 8 பப்ஸுக்கு தேவையான அளவுக்கு 4 முட்டை எடுத்துக்கிட்டோம். எடுத்து வேக வச்சு தனியாக வச்சுக்கோங்க. 100 கிராம் அளவுக்கு வெண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க. வெண்ணெய் எவ்வளோக்கு எவ்வளோ ஆட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு நல்லா பப்ஸ் கிறிஸ்பியாக வரும். இப்போ இது எப்படி நான் 4 நாளாக கட் பண்ணிக்கிறேன், ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். 4 பப்ஸ் தனித்தனியாக செய்வோம். ஸோ இதில் இதை 4ஆக டிவைட் பண்ணிக்கோங்க. இப்போ பூரிக்கட்டையில் மாவு தடவிக்கிட்டு ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. இதை நல்லா பெருசாக உருட்டிக்கோங்க. ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, பெருசாக உருட்டிக்கோங்க. இப்போ 2 திரட்டி வச்சுட்டேன். இது மேலே கொஞ்சோண்டு மைதா மாவை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது மேலே இன்னொரு பூரியை வச்சிருங்க. ஸோ இதுலேயும் அதே மாதிரி பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மாவு போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இதை இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இது மேலே கொஞ்சம் பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மாவு போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இப்படி ஹோல்ட் பண்ணிக்கோங்க.
ஃபோல்ட் பண்ணிட்டு இதை ஒரு ரேப்பரில் போட்டு ஒரு 1 hour ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. இப்போ பப்ஸில் இருக்க ஸ்டஃப் செய்யறதுக்கு பார்ப்போம். 4 முட்டை வேக வச்சு உரிச்சு வச்சிருக்கேன். 2 தக்காளி, பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், காரத்தூள் எடுத்துக்கோங்க. உப்பு 2 டீஸ்பூன், கரம் மசாலா தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிறேன். பேனில் எண்ணெய் ஆயில் விட்டுருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆனியனை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பச்சை மிளகாவை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் மஞ்சத்தூள், காரத்தூள், கரம் மசாலா அண்ட் சால்ட் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கலர்ஃபுல்லாக வந்ததுக்கு அப்புறம் இதில் ஒரு பவுல் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. இப்போ இது நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இதில் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை ஆஃப் பண்ணிடலாம். வெஜிடபிள் பப்ஸ் வேணுன்றவங்களுக்கு இதுலேயே உருளைக்கிழங்கு, பட்டாணியை நல்லா பாயில் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1 hour ஆயிடுச்சு. இப்போ இது கொஞ்சம் கட்டியாக இருக்கும். அந்த பட்டர் திருப்பி வந்து ஃப்ரீஸ் ஆகிருக்கும். இதை மறுபடியும் உருட்டுங்க. ரொம்ப டைட்டாக உருட்டணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக உருட்டினாலே போதும். இப்போ இது நல்லா திரட்டிக்கிட்டு இதில் மறுபடியும் பட்டர் ஆட் பண்ணுங்க. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் மாவு போட்டுருங்க. போட்டுட்டு இது முதல்ல பண்ண மாதிரியே மறுபடியும் ஃபோல்ட் பண்ணிடுங்க. மறுபடியும் மறுபடியும் அதில் பட்டர் ஸ்பேஸ் பண்ணுங்க. மாவு போட்டுருங்க. இதை ஃபோல்ட் பண்ணிடுங்க.
இப்போ இதை மறுபடியும் ஃபோல்ட் பண்ணி ஒரு ரேப்பர் பண்ணி இதை மறுபடியும் ஃப்ரீஸ் பண்ணிடுங்க. இப்பயும் ஒரு ஃப்ரிட்ஜில் ஒரு 1 hour வைங்க. இப்போ மறுபடியும் 1 hour ஆயிடுச்சு. ஃப்ரீசர்லேருந்து எடுத்துக்குவோம். கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதில் மாவை போட்டு அப்படியே உருட்டு. ரொம்ப டைட்டாக உருட்ட வேண்டாம், லைட்டாக உருட்டினா போதும். இப்போ இதை லைட்டாக உருட்டியாச்சு. இதே மாதிரி இன்னொரு பீஸையும் உருட்டிக்கோங்க. இப்போ இது மேலே பட்டர் மிக்ஸ் பண்ணிட்டு அந்த இன்னொன்னையும் வச்சு உருட்டிடலாம். ஸோ இப்போ ரெண்டுத்தையும் மறுபடியும் மடித்து இதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதை பெருசாக திரட்டிக்கோங்க. இப்போ இதை பெருசாக திரட்டியாச்சு. இதில் மறுபடியும் பட்டர் மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இதை ஸ்கொயர் அந்த எட்ஜஸ் மட்டும் கட் பண்ணிட்டு ஒரு ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை 4 பீஸாக போட்டுக்கோங்க. இதில் எல்லாத்துலேயும் நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சிருந்த அந்த ஸ்டஃப்பை உள்ளே வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வச்சா போதும். இப்போ இது மேலே எக்கை வச்சுக்கலாம். நான் அந்த கிரேவி செஞ்சுட்டு அந்த கிரேவிலே அந்த எக்கையும் லாஸ்ட்டாக போட்டுட்டேன். இப்போ இதோட கார்னர்ஸில் நம்ம எப்பவுமே பண்ணுவோம் இல்லையா, சமோசாக்கெலாம் பண்ணியிருப்போம். மைதா மாவு கொஞ்சம் லைட்டாக தண்ணியில் கரைச்சி பேஸ்ட் மாதிரி செஞ்சு அந்த பேஸ்ட்டு இதில் கார்னர்ஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதை இந்த எட்ஜும் இந்த எட்ஜும் எடுத்து இப்படி ஜாயின் பண்ணிடுங்க. ஸோ உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ இதை நம்ம பேக் பண்ண வேண்டியது தான். ரோல் பண்ணி எடுத்தாச்சு. இதை இந்த மாதிரி ஒரு சில்வர் பிளேட் எடுத்துக்கோங்க. இந்த சில்வர் பிளேட்டில் நம்ம பட்டர் கொஞ்சம் அப்ளை பண்ணிடுங்க. இப்போ இந்த மாதிரி இதில் அடுக்கி வச்சிடலாம். இப்போ இந்த பிளேட்டில் என்னால் 5 பீஸ் தான் வைக்க முடியுது. ஸோ இதோட பெரிய பிளேட்ஸ் இருந்துச்சுன்னா இதுலேருந்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் உப்பு எடுத்துக்கோங்க. கல் உப்பு, கிறிஸ்டல் உப்பு எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சம் ஹீட் ஆகிற அளவுக்கு விடுங்க. ஹீட் ஆனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு கிண்ணம் போட்டு வச்சுட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்சிருக்க அந்த பப்ஸ் எடுத்துருங்க. இப்போ இதை வச்சு குக்கரை க்ளோஸ் பண்ணிடுங்க. அடுப்பை சிம்லே வைங்க. சிம்லே வச்சு ஒரு 1 hour குக்கர்லேயே வச்சு குக் பண்ணிடுங்க. இப்போ மூடிட்டு வெயிட் போட வேண்டாம், அப்படியே எம்டியாக மூடி வச்சுட்டா போதும். ஒரு 1 ஹவருக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்க. ஒரு 5 மினிட்ஸ் போனதுக்கு அப்புறம் இதில் மேலே கொஞ்சம் பட்டர் அப்ளை பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஏன்னா அதில் இருக்கிற அந்த ஈரப்பதம் எல்லாம் போயிடும். ஸோ இப்போ நீங்கள் பட்டர் அப்ளை பண்ணீங்கன்னா அப்படியே புசு புசுன்னு வரும். இப்போ 1 hour ஆயிடுச்சு, பார்ப்போம். நல்லா பப்ஸ் கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. நம்மளுடைய டேஸ்டியான பப்ஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்டியான எம்மியான நம்மளுடைய எக் பப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பார்ப்போம், பிரிச்சு பார்ப்போம். வாவ், பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க and subscribe to Raja Virundhu. Thank you.